எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சென்ற பதிவில் சென்ற பதிவில் என்ன என்ன போட்டிருக்கு? சென்ற பதிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு வினாடி சிந்திப்பது ஓராண்டு கால வணக்கத்தை விட சிறந்தது. ஒரு வினாடி இறைவனை பற்றி சிந்திப்பது ஓராண்டு கால வணக்கத்தை விட சிறந்தது. சிந்திக்கக்கூடியவர்கள் வெற்றி அடைந்துருவார்கள். அறிவு இருக்கிறவன், அறிவு த கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு இறைவனை பத்தி சிந்திக்கிறவன் வெற்றி அடைந்துருவான். இந்த உலகத்திலேயே இறைவனை பத்தி சிந்திக்கிறது தான் உயர்ந்தது. ஆனா மனிதன் எதை பத்தி எல்லாம் சிந்திப்பான்? வாழ்க்கையை பத்தி சிந்திப்பான், பெண்களை பத்தி சிந்திப்பான், பணத்தை பத்தி சிந்திப்பான், உலகத்தை பத்தி சிந்திப்பான். இப்படிதான் பல பேருடைய வாழ்க்கை போய்கொண்டு இருக்குது. அப்ப அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் என்னன்னா, இறைவனை பத்தி சிந்திப்பது மேலானது. இப்ப இறைவனை பத்தி சிந்திக்கணும்னா இறைவனுக்கு கை கால் இருக்கு, முகம் இருக்கு, இப்படி இதை பத்தியே சிந்திக்கணும். இதை பத்தி எல்லாம் சிந்திக்க கூடாது. இறைவனுக்கு உண்மையை சொல்லணும்னா உருவம் கிடையாது. உருவம் கொடுக்கிறவன் காஃபிர் ஆயிருவான். நீ இறைவனை போய் பாத்தியா? இப்ப பஷீருங்கிறவன், பஷீருங்கிற நானா இருக்கேன். நான் பிறப்பதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்? உருவத்தோடையா இருந்தேன். ஆஹ் சிந்திச்சு பாருங்க. இறைவனுடைய படைப்புகள் சிந்திக்கிறதுக்கு இறைவனுடைய படைப்புகளை பார்க்கணும். இறைவன் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறான், எவ்வளவு பெரிய வானம், அந்த வானத்துல தூண் இல்லாம இறைவன் அந்த வானத்தை அமைத்திருக்கிறான். நட்சத்திரங்களை அழகு நட்சத்திரங்களை கொண்டு முதல் வானத்தை அலங்கரித்திருக்கிறான். குர்ஆன் சொல்லும் ஒவ்வொரு கோள்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் எல்லாத்துக்குமே தொடர்பு உண்டு. சூரியன், சந்திரன், கோள்கள் எல்லாத்துக்கும் தொடர்பு உண்டு. சூரிய கிரகங்கள்லாம் வருது. நபிகள் நாயகம் அச்சத்தோட தொலை போயிருவாங்க. சூரிய கிரகம் வந்து ஏன் ஏன் தொலை போனாங்க? கிரகங்கள் வந்து ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்ப இதெல்லாம் அப்ப வானத்துல சொல்ல முடியாத ஏகப்பட்ட விஷயங்கள் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். பூமியை எடுத்துக்கிட்டா ஒரே மண்ணுல இருந்து மண்ணுல இருந்து எத்தனையோ செடிகள், எத்தனையோ மரங்கள் முளைவித்து வெளியில வருது. அதுல அதுல பல வகையான மரங்கள், அதுல பல வகையான கனி வர்க்கங்கள், இனிப்பு, கசப்பு, புளிப்பு, இப்படி எல்லாம் யார் கொண்டு வர்றது? இதெல்லாம் யாருக்கு செய்யறா? மனிதன்ல பல மனிதர்கள், பல வகையான மனிதர்கள், பெண்கள்ல பல வகையான பெண்கள், மிருகங்கள்ல பல வகையான மிருகங்கள், நல்ல மிருகங்களும் இருக்கு, கெட்ட மிருகங்களும் இருக்கு, நல்ல மனிதர்களும் இருக்கிறாங்க, தீய மனிதர்களும் இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பூமி, ஏழு வானம், ஏழு பூமி, ஏழு இதெல்லாம் எப்படி அல்லாஹ் படைத்திருப்பு, எப்படி படைத்திருக்கிறான்? அப்ப அவன் எவ்வளவு பெரியவன், அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவன். நேற்று ஒருத்தர் கேட்கிறாரு, உயிரினங்களை ஏன் இறைவன் படைக்கணும்? இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது மனிதனுக்கு. இறைவன் அவனும் அவனுடைய ஆற்றல் அப்படி இருக்கு, அவன் படைக்கிறான், எப்படி வேணாலும் படைப்பான் அவன் ஆஜத்து. மலைகள் இதெல்லாம் பத்தி சிந்திக்கணும். இறைவனை பத்தி சிந்திக்க கூடாது. இறைவன் படைத்து வைத்தவற்றை பத்தி சிந்திக்கணும். மழை எப்படி போயுது, எப்படி இறைவன் உணவு கொடுக்கிறான், எந்தெந்த உயிரினம் என்னென்ன வகை, இதெல்லாம் பத்தி சிந்திச்சாதான் இறைவன் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் விளங்கிக்கலாம் இறைவனை பத்தி. உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு எது ஒரு கோஷ்டி இருக்குது. இன்னைக்கு என்ன, நான் தௌஹீத்து தௌஹீத்துன்னு சொல்லக்கூடிய கோஷ்டி இருக்கு. நான் தௌஹீத்வாதி, நான் தௌஹீத்துன்னு சொல்றானுல. நான் ஒன்னு சொல்றேன், தௌஹீத்வாதினா யார் தெரியுமா? இறைவனை விளங்கி வைத்திருந்தவன் தான் தௌஹீத்வாதி. இறைவனை விள இறைவனுடைய ஆற்றலை விளங்கி கொண்டவன் தான் தௌஹீத்வாதி. இறைவனை பத்தி விளங்காதவன் ஈஸியா பாவத்தை பண்ணி போடுவான். அது எப்பேற்பட்ட பயான் பண்றவனா இருந்தாலும் சரிதான். இந்த உலகத்துல மனிதன் மற்றதையெல்லாம் விளங்கி வச்சிருக்கான், ஆனா இறைவனை பத்தி விளங்குறது இல்லை. கடைசி காலம் எல்லா எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு கடைசி காலத்துல இறைவன் என்ன மன்னிப்பான் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நோயுடைய காலத்துலதான் இறைவனை எண்றான். மற்ற காலங்கள்ல இறைவனை என்ன இறைவனை நினைக்கிறது கூட கிடையாது நிறைய பேர். அப்போ சிந்திக்கக்கூடியவன் வெற்றி அடைந்து விடுவான். இறைவனை பத்தி சிந்திக்கணும், இறைவனுடைய ஆற்றலை பத்தி சிந்திக்கணும். அதுதான் தௌஹீத், ஏகத்துவம். அப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நோயாளி மருத்துவருடைய அந்த பதிவுல என்ன, அப்புறம் அந்த பதிவுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நோயாளி மருத்துவருடைய பேச்சை கேட்கணும். ஒரு நோயாளி இருக்கிறான், அவன் நோய் குணமாகணும்னா மருத்துவருடைய பேச்சை கேட்டுதான் ஆகணும். மருத்துவர் என்ன சொல்லுவாரு? இவன் கண்டது கழியதெல்லாம் சாப்பிட்டுருப்பான், அது நோயாகி கரெக்ட்ல மருத்துவர்கிட்ட போக வேண்டிய நிலைமை வரும். மருத்துவர் சொல்லுவார், இது இதை சாப்பிடாத, பத்தியம் இரி, நான் சொல்றத மருந்தை சாப்பிடு, இந்த சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாரு. அது கசப்பா இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்பதான் நோய் குணமாகும். திரும்பவும் போய் கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருந்தா அதுக்கு மேல நோய் பெருகிரும். அப்ப நோயை குணமாக்குன்னா மரு கச மருந்த மருந்தானது கசப்பா தான் இருக்கும், சாப்பிடணும், சாப்பிட்டுதான் ஆகணும். உள்ள ஏக்காது, ஆனா ம நம்ம நோய் தீரும் கசப்பை சாப்பிட்டாதான். அந்த மாதிரி இந்த உலகத்துல இறைவன் கொண்டு வந்த ஒரு சட்ட, இறைவன் ஒரு சட்டத்தை சொல்றான்ல, இப்படி இப்படி நடங்க, இதெல்லாம் மனிதனுக்கு ஆ மனிதனுடைய உள்மனம் ஏக்காது. இப்படி இப்படி இருங்க, பக்குவ பாவம் பண்ணாதீங்க, பாவம் செய்யாதீங்க, இதெல்லாம் இறைவன் சொல்றான். ஆனா மனிதனுடைய மனம் ஏக்க ஏற்கக்கூடிய இது கிடையாது. ஆனா அதெல்லாம் அந்த இறைவன் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். டாக்டர் சொல்றான், நிறைய சாப்பிடாதீங்க, அளவோட சாப்பிடுங்க. அந்த மாதிரி இறைவன் சொல்றான், எதுனால அனுபவிங்க, அளவோட இருங்க. அவனை வணங்க சொல்றான் இறைவன், அவனை வணங்க சொல்றான், நல்லதை செய்ய சொல்றான். உலகத்துடைய விஷயங்களையும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இறைவனுடைய கட்டளைக்கு யார் உட்பட்டு நடக்கிறாங்களோ அவங்களுக்கு மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும். இறைவன் சொல்றது கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், ஆனா நம்மளுடைய உடலுக்கு அது நல்லது. இறைவன் என்ன செய் என்ன சொல்றான்? பாவங்கள் செய்யாதீங்கிறான். இதுதான் அந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய மறுமை வாழ்க்கைக்காக, நம்மள நம்ம மரணத்துக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கைக்காக இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பொறுத்து கொண்டு இறைவன் சொன்னபடி கொஞ்சம் கட்டுப்பட்டு வாழ்ந்தோன்னா இதுக்கு பிறகு மரணத்துக்கு பிறகு பிரம்மாண்டமான வாழ்க்கை இருக்குது. இந்த உலகம் அழிஞ்சு போயிடும், நாமளும் அழிஞ்சு போயிடுவோம். இதுதான் அந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்கு.